இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா தூக்க நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்திய படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கல்வி அமைச்சர் என்னுடைய இன்னொரு மகனை போன்றவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை முன்னாள் மாணவர்களே இந்நாள் மாணவர்களே ஆசிரிய பெருமக்களே மீடியா நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்ன பேசுறதுன்னு யோசித்தேன் இந்த காம்பவுண்டுக்குள்ளே எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்போ யார் யார் என் மனசன் நிற்கிறாங்க அப்படின்னு யோசனை பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் நான் இங்கே படித்தேன் ஆறாம் கிளாஸ்க்கு கிளாஸ் டீச்சர் சுந்தராம்பால் ஏழாம் கிளாஸ்க்கு சேத்துராம் ஐயர் எட்டாம் கிளாஸ்க்கு சந்திரசேகர் ஐயர் ஒன்பதாம் கிளாஸுக்கு ரத்தன வாத்தியார் பத்தாம் க்ளாஸுக்கு திருமலைசாமி பௌர்ணத்துக்கு திருவேங்கசாமி நாடு இவங்க தான் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க இந்த வாதியார்களில் என்னால் மறக்க முடியாதவர் என்னுடைய தலைமை ஆசிரியர் திருவேங்கடசாமி இந்த பகுதியில் கரண்டே இல்லாத காலகட்டங்களில் சூழல் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கரண்ட் இருந்தது ஹெட் மாஸ்டர் ரூமுக்கு வெளியில் ரேடியோ போட்டி வச்சு ஸ்பீக்கர் முன்னாடி வச்சுட்டு திருச்சி வானொலியே அதாவது பகல் உணவுக்கு முன்னாடிங்க பகலுக்கு அப்புறமும் ரெண்டு பீரியட் அரை மணி நேரம் அரை மணி நேரம் திருச்சி வானொலியை ஸ்பீக்கரை வச்சு மாணவரை உட்கார வச்சு கேட்க வச்சவர் திருவேங்கடசாமி நாயுடு நியூஸ் கேட்கணுன்னு நீங்கள் உலக நியூஸ் கேட்கணும் வானொலி வச்சு நியூஸ் கேட்க வச்சவரு திருவேங்கடசாமி நாயுடு அப்புறம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு காலத்தில் ரஷ்யா வந்து ராக்கெட்டோட ஸ்புட்னிக் லைக்கான்னு பேர் ஸ்புட்னிக் லைக்கான்னு ஒரு ராக்கெட்டு நிலாவை விட்டுச்சு அதை வந்து வீடியோ ஃபில்மாக கொண்டு வந்து ஒரு கிளாஸ் ரூமில் சிக்ஸ்டீன் எம்எம் ப்ரொஜெக்டரை வச்சு பசங்கள்லாம் வச்சு திருவேங்க நாயுடு போட்டு காட்டினார் அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழுனா இன்னைக்கு உயிரோட இருக்கிற எலிசபெத் ராணி இங்கிலாந்து ராணி எலிசபெத் ராணி முடிசூட்டு விழா முடிசூட்டு விழா நடந்தபோது அந்த வீடியோ வந்து சினிமா தேட்ரு சூழ் சண்முதேவி தியேட்டரில் வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து ஒரு ஐநூறு பசங்கன்னா க்யூரு நடந்து போக சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அந்த அப்புறம் இப்படி ரோடு அப்படியே நேராக போய் தேட்டக்குள்ளே வச்சு எலிசபெத் ராணியுடைய முடிசூட்டு விழாவை பார்க்கின்ற ஏற்பாடு செய்தவர் திரு வெங்கடசாமி நாயுடு அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார் வீட்டுக்கு உட்காந்து ஜனவரமாக கணக்கு எழுதியிட்ருக்காரு ஒரு பன்னெண்டு வயது பையன் எட்டி பார்த்துக்கிறான் பிச்சை எடுத்துருந்த போய் தெருவில் பிச்சை எடுத்துருந்த பையன் எட்டி பார்த்துருக்குறான் ஐயா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கான் நான் கணக்கு போடுறேன்ருக்கார் ஐயா எனக்கு கணக்கு தெரியுமா பத்தா பத்து வயசு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான் ஒன்றும் தெரியாது அம்மா அப்பாவுக்கெல்லாம் தெரியல எனக்கு கணக்கு போட தெரியும்னு சொன்னேன் நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எவ்வளோ எட்டுன்னு சொன்னேன் எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னா ஒரு அஞ்சரை கேட்டால் கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார் ஒரு எட்டு ஆறு நாலு மூணு ரெண்டு இன்ட்டு நாலு மூணு ஏழு ஒம்பது இவர் முக்கி முக்கி பெ போட்டு இவர் எழுதி கிடைக்க காட்டுறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆகுது முடிச்சுட்டு இது எவ்வளோ கிடையாதுன்னா எழுதிக்கிங்க சார்ங்கிறான் நாலு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு மலைப்படமாக சொல்கிறான் அது மாதிரி இந்த பக்கம் எட்டு எடுத்து ஒம்பது நாலு அஞ்சு நாலு மூணு நாலு ரெண்டு இன்ட்டு ஏழு எட்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு இப்போ இருக்குன்னா பயங்கர நம்பர் வரும் அத்தனை நம்பரையும் இந்த பையன் கண்ணை மூடிட்டு ஒரு நூல் கையில் வச்சு சுற்றிட்டு சார் எழுதிக்கிங்க சாருங்கிறான் மொத்தத்தையும் மலைப்படம் சொல்கிறான் இதை பார்த்து மிரண்டுட்டோம் தான் அன்றைக்கி கணித மேதை பிறவி கணித மேதை அந்த பையன் எங்கேயும் பிச்சை வந்து சூழு பிடிக்கிற உண்டாந்து எங்கெல்லாம் கணக்கு போட்டு காடச்சோனார் நாங்கள்லாம் மிரட்டு அந்த பையனை பார்த்து அப்படி நிகழ்ச்சி வந்து திருவேங்கசாமி நாடு நடத்தி காட்டினார் அப்புறம் வந்து சுற்றுலா போவோம் டூர் போகிறதுங்கிறது அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்து ரொம்ப அந்த துவக்க காரண காலகட்டம் எங்கள் வீட்டில் காசு கொடுக்க மாட்டாங்க என் கூட எல்லாம் மெட்ராஸ் போயிட்டு நான் மெட்ராஸ் போனேன் டூர் போனப்போ மெட்ரா பீச் பார்த்தேன் அப்போ எல்ஐசி பில்டிங்கெலாம் கட்டல ஹை கோர்ட் பார்த்து வந்தேன் ஜிம்னி கிளாஸ் வீடு பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அழுகையாக வரும் அந்த மாதிரி சுற்றுலா போகும்போது கடைசியில் எங்கள் அம்மாட்ட அழுது தப்பு பிடிவாதம் பிடிச்சி ராமேஸ்வரம் டூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல ராமேஸ்வரம் டூரில் ஒரு பணம் கட்டி நான் போய் ராமேஸ்வரம் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்து கொண்டு வந்தேன் அப்புறம் இந்த ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி நான் வந்து ஆண்டு விழா நடக்கும் விளையாட்டு போட்டிங்கன்னா எல்லா விளையாட்டுகளும் இருக்கும் பேச்சு போட்டியிருக்கோம் பாட்டு இருக்கும் நாடகம் போடுவாங்க இப்படி எல்லாம் செஞ்சது மட்டும் இல்லாமல் ஏசிசி என்சிசி காலையில் நாங்கள் வில்லேஜில் இருந்து எங்கள் ஊருக்கு காலையில் ஏழு மணிக்கு வந்துடணும் இந்த இராணுவ பயிற்சி மாதிரி ஏசிசி என்சிசி பயிற்சி வந்து இந்த கிரௌண்டில் தான் எங்களுக்கு எடுத்தாங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்தவர் திருவேங்கசுவாமி நாயுடு அதுக்கப்புறம் இன்னொரு வாத்தியார் ரத்தினேலன் பேர் அவர் சொந்த ஊர் மாயபுரம் போயிட்டு அவர் பொண்ணை வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன் வாத்தியார் ஹிஸ்டரி வாத்தியார் ஹிஸ்ட்ரினால் ஒரு சின்னதாக கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டு பாருங்கள் கிழக்கிண்டிய கம்பெனி இந்த நாட்டில் எப்போ கால் வச்சாங்க அப்படின்னு ஒரு நாள் உட்காந்து விடிய விடிய படித்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காலையில் மனப்பாடமாக சொல்லுவார் கிழக்கிந்திய கம்பெனி கிபி ஆயிரத்தி அறநூறுலேயே துவக்கப்பட்டது கிபி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டுல பம்பாயை பிடித்தார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல ராபர்ட்களை திருச்சியிலே கொடிபொழக்க விட்டான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல பூலித்தேவனோடு மோதினார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல கல்கத்தாவில் ப்ராசி யுத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல வேலுநாச்சியோடு மோதினார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுல முத்துராமலையின் சேதுபதி விடும் போதுனாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தீரன் சின்னமலையில் மோதினாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் தீரன் சின்னமலையை தூக்கில் போட்டாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேரூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு சிப்பாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் பிரிட்டிஷாருடைய நேரடி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வாசியை கைது பண்ணி கோயம்புத்தூர் சிலை செக்கடுக்கு போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வாகிநாதன் ஆர்ஸ்ரே சுட்டு விட்டு தன் வாய்க்குள்ளே சுட்டு தற்கொலை செய்து கொண்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜாலியின் மாலா படுகொலை முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் செத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் படுகாயம் நாடு நனகனப்பட்ட போது நான் தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசாயி பயிரே கண்ணீரால் காத்தோம் கருக திருவளமோ என்னமெல்லாம் நெய்யாக என் உயிர் நூல் வளர்ந்த வண்ண விளக்கு மடிய திருவளமோ ஓர் ஆயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போர் வந்த மாமணியை தோற்போமோ தர்மமே வெல்லும் என் சான்றோர் சொல் பொய்யாமோ கர்ம விளைவு கண்டதெல்லாம் போதாதோ மேலோர்கள் வெஞ்சரையில் வீண்டு கிடப்பதும் நூலோர்கள் சக்கரையில் மோவதம் காண்களையோ என் இன்னத்தை நல்லபோல் இதயம் புழுங்கி கண்ணத்தை செய்போல் கலங்குதும் கண்களையோ எந்த தடையும் இந்த சுதந்திராகும் எந்த மடிமுக அடிமையின் மோகம் எந்த வித அன்னகை விலங்குகள் போகும் என்று எமது இந்த இடத்திறந்து போய் ஆகும் பாதரி பாட்டு இதையெல்லாம் அந்த வாத்வியார் மனப்பாடமாக சொல்லுவான் இதை கேட்டு மயங்க போய் தான் அப்புறம் மனப்பாடம் பண்ணுங்கிற ஆற்றல் வளர்த்து பத்தாயிரம் பாட்டுகள் கம்பளம் ஆயிட்டு தான் ஆயிரமாக சுருக்கி ஆயிரத்து நூறாக்கி நூறு பாடலை வழியாக என்ட்ட கம்பளா மாயத்தில் நான் வந்து ரெண்டு மணி இருபது வருஷம் பேசியிருக்கேன் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எண்பத்தோரு வயசில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலு மணி நேரம் திருக்குறள் நூறு நூறு நூறுன்னு இருக்கேன் நிகழ்த்தியிருக்கேன் மினிஸ்டர்லாம் வச்சுக்கிட்டு அவங்க நிகழ்ச்சியெல்லாம் புதுசாக வெளியிட்டாங்க அன்பில் மகி பொடைய அவர்களும் தென்னரசெல்லாம் வந்து தங்கம் தென்னரசாக வந்திருந்தாங்க திருக்குறள் வெளி அரசாங்கமே திருக்குள் ஐம்பது புசில் விலைக்கு வாங்கியிருக்கு இந்த மாதிரி ஒரே நிகழ்த்தவர்களுக்கு இந்த அத்தனை வாத்தியார் ஒரு காரணம் அப்புறம் அடுத்தது வந்து அடுத்தது வந்து விஜயலா வைங்கார்னு ஒரு வாத்தியார் ஹிந்தி டீச்சராக இருந்தார் முதல் முதலாக நான் போட்டோ ஃபோட்டோ எடுக்கிற காலத்தில் முதல் முதலாக என்னை இப்படி வரத பக்க ப்ரொஃபைலில் பக்கவாட்டு தோட்டத்தில் என்னை பென்சிலில் ஒரு பேப்பரில் வரைஞ்சி காட்டி நான் சொர்க்கத்தில் வந்தேன் என் முகத்தில் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை ஒரு வெள்ள பேப்பரில் ஒரு பென்சிலை வச்சுக்கிட்டு ப்ரொஃபைலில் வரைஞ்சி காட்டினா அப்படியே என்னமாயிருக்குது இவன் பிரம்மா இந்த ஆசிரியர் பிரம்மான்னு மிரண்டு போயிட்டேன் அவர்தான் பிற்காலத்தில் என்ன ஓவியநாதனுக்கு பிறை போட்ட முதல் ஆசிரியர் விஜயராவியர் அப்புறம் கலை ஒரு பக்கம் நம்ம சினிமா சும்மா இருக்குமா இங்கே நிறையா பேருக்கு தெரியாது இந்த சுற்றுவட்டார ஒரு பத்து பதினஞ்சு மைல் சுற்றுலாவில் பர்மனண்ட் தியேட்டருங்கிறது சூலூர் தான் தியேட்டர் தேட்டர் டெம்பர் எல்லாம் கிடையாது பர்மனண்ட் தியேட்டர் சூலூர் தான் இருந்துச்சு அந்த தேட்டருக்கு பேர் தெரியும் மணி தியேட்டர்னு இப்போ என் மாரி சாலையில் உட்காந்துருப்பீங்க மேலே வந்து ஸ்க்ரீனுக்கு மேலே மணி தியேட்டர்னு போட்டு மணி ஸ்டாக்கேஜ்னு போட்டுருப்பாங்க அதுக்கப்புறம் தான் மாற்றி சண்முக தேவின்னு மாற்றினாங்க சண்முக வந்து அந்த தேட்டர் ஓனருடைய பொண்ணு என் கூட படித்தது இதே பள்ளிக்கூடத்தில் வந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து படித்தது எஸ்ஆர் ஆர் மனைவி சண்முக தேவி அந்த அங்கே தான் படித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சந்தர்லேகா படம் ரிலீஸ் ஆகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஏழு வயசு நான் முதல் முதல்ல பார்த்தபடி சண்முக தேவி சியேட்டரில் சந்திரலேகா அதுக்கப்புறம் அதான் அன்பில் மகேஷ் பொய்யாமல் இருக்கிற அவருக்கும் வழிகாட்டி எங்களுக்கு வழி தமிழுக்கு வழிகாட்டியான கலைஞர்களுடைய பராசக்தி படமும் அங்கே தான் பார்த்தேன் மனோகரா படமும் அங்கே தான் பார்த்தேன் இல்ல ஜோதி படம் அங்கே தான் பார்த்தேன் சேரன்ஸ்ங்க அங்கே தான் பார்த்தேன் இந்த படங்கள்லாம் பார்த்து பைத்தியம் முடிச்சிடுவேன் அப்போவே வந்து இங்கே திராவிட கழகம் அமைப்பு நெற்பணிக்க ஞாபகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சுக்கலே திராவிட கழகம் பிரான்ஞ்சு வந்து இங்கே இருக்குது அம்மா அம்மாசை ஒருத்தர் அவர் பேரை மாற்றி அற்புதசாமி தேவர்னு தேவன பேரை மாற்றிக்கிட்டார் மாற்றிக்கிட்டு வள்ளுவர படிப்பெல்லாம் வச்சுருந்தார் அவர் ரெண்டு பசங்கிறது ஒருத்தர் சுந்தரம் இன்னொருத்த உத்தமராஜன் பேர் உத்தமராஜு தான் என் கிளாஸ்மேட்டு அவன் வந்து பராசத்தி மனோகர டயலாக்ல புஸ்தகம் நாலாம் நாள் விற்கும் அதை வாங்கிட்டு வந்து ஓசிட்டு கொடுப்பான் எங்கள் வீட்டில் காசுலாம் கொடுக்க மாட்டாங்க அந்த புஸ்தகத்தை வாங்கி பராசரி மனோகரா வசனத்தை இங்கே சொக்கப்பன் ஏழு கிடங்கு இருந்துச்சு அந்த முனையில் அங்கிருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ரெண்டு மைல் ரெண்டு மைல் போகிறதுக்குள்ள பராசரி கோர்ஷன் மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணி மன்னார் புஸ்தகம் கொடுத்துருவேன் அடுத்த நாள் ஒரு மனவராக வாங்கிட்டு போவேன் ஒரே நான் மனப்பாடம் அன்னைக்கு எப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு மனப்பாடம் பண்ணி இப்போ சொன்னால் மொத்தத்தையும் சொல்லிடுவேன் டைம் தாங்காத முழுது அந்த மனிதரை பிற்கால சந்தித்து அவருடைய வசந்தலையே பாசப்பறவைகள் பாடாது என்னைக்கு ரெண்டு படங்கள் கலைஞரோட வசந்தலையே நான் நடிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடச்சிது அவர் சங்கத்தமிழ் புத்தகத்தையும் அந்த குரலோயும் புத்தகத்தையும் பாய் பொன்ன சங்கரம் பாய்மூடி பண்ணாட வளிகின்னு எத்தனை வருஷம் எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஃபெயிலானவர் எஸ்எச் எழுத மாட்டேன்ட்டார் பிடிவாவும் எழுதாம வந்தவர் அப்படி மனிதர் சங்க தமிழ் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அந்த பாட்டை சொல்கிறேன் அன்பில் மகேஷ் பொய்யாமணிக்கு வேற ஒரு பாட்டை ஞாபகம் இருப்பார் இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சங்கரகியில் ஒரு பாட்டு வருது மாட்டி உள்ள அவரே நரம்பிழுந்து நிரம்பா மெந்தோல் முழறி மருங்கின் முதியோல் சிறுவன் படையழிந்து மாறினன் என்று கூற மண்டமன் குடைந்தனன் ஆயின் முண்டவன் திடுவன் யானன சினையை கொண்ட வாடோடு படுமனம் பெயரா செங்கடன் துழுவோல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் ஞான இது பெரியிருந்தனாளே என்ன பாட்ட ஐயா தங்கள் தினசினாட்டா டாக்குன்னு சொல்லி சொல்லணும் இது இந்த பாட்டை எழுதியவர் இதுதான் சுத்தமான தமிழ் சுத்தமாக தான் தமிழ் இந்த மக்கள் யாருக்குமே தெரியாது நம்ம தான் ஆங்கிலத்துக்கு போயிட்டோமே இந்த பேருந்து காக்கை பாடு இன்னையா நச்சலையா பேர் இந்த பாட்டுக்கு சொல்லணும்னா கேட்டுங்க ஒரு வயசான கிழவி எழுபது வயசு கிழவி வீட்டில் இருக்கான் யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது யுத்தத்துக்கு பையனை அனுப்பியிருக்கிறான் யுத்தத்துக்கு போய் ரெண்டு நாள் யுத்தம் நடக்குது அங்கேருந்து சேவகன் ஓடி வர்றான் அம்மா அம்மா உன் பையன் கோழையாக முதுகில் வேல் வாங்கி சேர்த்து போய் கிடக்கிறான் போய் பாருன்னு சொன்னான் இல்லை இல்லை அப்படி எல்லாம் கோழையான் பைய் சேர்த்துக்க மாட்டான் இல்லை நீ வந்து போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னா அப்படி முழுகளை வேல் வாங்கி கோழையாக சேர்த்துருந்தா அவங்க பால்கூட்டத்தில் மார்பை அறுத்தறிஞ்சுட் இந்த கிழவி நேரம் புறப்பட்டு போகிறான் அங்கே போய் பார்த்தா நெஞ்சில் வேல் வாங்கி வேர்லாம் சேர்த்துக்கணும்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டால் அப்படிங்கிறது பாட்டுடைய அர்த்தம் யாருக்காவது தெரியுமா என்னுடைய தலைவன் கலைஞரவர்கள் அதுக்கு ஒரு வசம் எழுதிருப்பார் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலான மன்னிச்சி எழுதியிருப்பான் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைத்திருக்கும் வைஜத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் இது புலியன் கோயிலே அழகல்ல புதுமையல்ல கிளியும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் முறைப்படும் மரவன் மாளிகை வாயிலே கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்பை வாயுனம் எழுத்து போட்டால் ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேரி பாட்டு என்றான் ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் நீ தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவெள ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தூக்கம் செய்திருந்தால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழத்து தமிழச்சி வேலைக்கு நேரம் இது உன் வாடிக்கையை கேளியை விட்டுவிடு மலிந்தான் உன் மகன் களத்திறந்தான் மனம் ஒடிந்து நிமிந்தாள் தாய்க்கிழை அக்கணமே தாயம் மாடுகையில் உண்டு கடமும் அதுதான் காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றாள் முதுகிலிருந்தான் கிழவி துழித்தனள் விதை வெளித்தினால் வாழை எடுத்தல் முடகுழித்து திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம் கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீண்டு கிடக்கும் மோளைக்கு முன்பொரு நாள் பாய்ந்து வந்த வீட்டுக்கு பதில் சொல்லை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாதேன் கண்ணாளர் அவருக்கு பிறந்தானா அடரா மானம் எங்கே குட்டி சூழக்கும் கீழாக விழுந்து விட்டான் இமய பலம் இல்லை வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்பில்லை இசை துடிக்கும் அதுவும் மானம் மானம் என்றே உழக்கும் மாற்றாருக்கு மண்டியிட்டு வாழ்கின்ற மானமற்ற மாத்த ஏடா மரத்தம் குடியிலே மாடு தூவி விட்டாய் மார்பு கொடுத்தேன் மடி அடிமையில் வளர்த்தேன் சிந்து கொடுத்து திமுக தோள்கள் அங்கே தினமெடுக்கவில்லையா அந்த பகைவர் வேலுக்கு வழி சொல்ல வளைய போலையே என் வீர பாலுக்கு வெளி சொல்வா என்று கதை நாள் என்பது நெருங்கி ஏழை கிழவி சென்றங்கு சிறுமுனையில் சிறை கிடந்த செந்தமிழ் காலைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த பிணக்கோயிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மன மகன் பிறந்த போ மன பந்தலிலும் மகிழ்ச்சி உண்டு மகன் பிறந்த போது மகிழ்ச்சி உண்டு அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டாள் இதையும் குழிந்தால் எதை கண்ட போது கவலை இல்லை என் மகன் வீரனா இருந்தான் என்றால் அறுத்தறி இருந்தேன் அவன் குளித்த மார்பை அடரா கழுத்தறிய போய் சொன்ன கரவெனங்கே வாடுங்கே அவன் நாக்கெங்கே எங்கே இதுதான் அவர் டைலாக் அப்படி ஒரு மகத்தான மகந்த எழுது தமிழ் நாங்களாம் தமிழ் படிச்சுக்கிட்டோம் அந்த பரமையில் வந்து ஏதோ அன்பு பொய்யாமணி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சி வந்து பெருமை சேர்க்க வந்துகின்றார் மனப்பூர்வமாக இந்த சூறு மக்கள் சார்பிலே அவருக்கு நன்றி தெரிவித்து இன்றைய நன்றி வணக்கம்